ப்ரோ ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங்கை பேசிக்லேருந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் ப்ரோ. பட் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, எனக்கு எதை எந்த டைமில் பார்க்கணும் அப்படிங்கிறது சுத்தமாக ஐடியாவே இல்லை ப்ரோ. ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஹண்ட்ரட் டேஸில் எப்படி ஷேர் மார்க்கெட்டை பேசிக்லேருந்து ஒரு இன்டர்மீடியட் லெவல் வரைக்கும் கற்றுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ரோட் மேப்பை சொல்கிறேன். இதை வேணா நீ ஃபாலோ பண்ணி பாரு. நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும், வீடியோ சேவ் பண்ணிட்டேன் சொல்லு. ஸ்டார்டிங்கில் டே ஒன்லேருந்து டே டுவெண்ட்டி வரைக்கும் இருபது நாளைக்கு ஸ்டாக் மார்க்கெட்ஸோட பேசிக்கை பற்றி கற்றுக்க ட்ரை பண்ணுங்க. லைக் செபினா என்ன, என்எஸ்சினா என்ன, பிஎஸ்சினா என்ன, இந்த மாதிரியான பேசிக்ஸை பற்றி கற்றுக்க ட்ரை பண்ணுங்க. இதை பற்றி அதிகமாக தமிழில் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற சேனல்ஸை நான் கீழே லிஸ்ட் பண்ணுறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டே டுவெண்ட்டிலேருந்து டே ஃபிஃப்டி வரைக்கும் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை பற்றி கற்றுக்கோங்க. கண்டிப்பாக முப்பது நாளில் ஃபண்டமெண்டலில் உங்களால் மாஸ்டர் ஆக முடியாது, பட் ஸ்டில் உங்களால் ஒரு பேலன்ஸ் ஷீட்டை புரிஞ்சுக்கிற அளவுக்கு கற்றுக்க முடியும். அண்ட் உங்க ஸ்க்ரீனில் தெரியுற இந்த சேனல்ஸ்ல இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்க. அண்ட் அகைன் டே ஃபிஃப்டிலேருந்து டே எயிட்டி வரைக்கும் பேசிக்கான டெக்னிக்கல் அனாலிசிஸ் கற்றுக்க ட்ரை பண்ணுங்க. Like support and resistance patterns, இந்த மாதிரி பேசிக்கான டெக்னிக்கல் அனாலிசிஸ் கற்றுக்க ட்ரை பண்ணுங்க. அண்ட் லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் ஆன டே எயிட்டிலேருந்து டே ஹண்ட்ரட் வரைக்கும் ஃபியூச்சர்ஸ்னா என்ன, ஆப்ஷன்ஸ்னா என்ன, கமாடிட்டி மார்க்கெட்னா என்ன, இந்த மாதிரியான வேரியஸ் மார்க்கெட்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணி கற்றுக்க ட்ரை பண்ணுங்க. ப்ரோ இதெல்லாம் பண்ணா நான் ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக மாறிடுவேனா? ப்ரோ இது வரைக்கும் நான் சொன்னது ரொம்ப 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 பேசிக்கான லெவல். இதுக்கப்புறம் நீ பேப்பர் ட்ரேட் பண்ணணும், பேக் டெஸ்ட் பண்ணணும், உன்னோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணணும், உன்னோட சைக்காலஜியை ஃபிக்ஸ் பண்ணணும். இது எல்லாத்தையுமே பண்ணதுக்கு அப்புறம் தான் ட்ரேடிங்குள்ளே நீ வரணும்.